இது எனக்கான மேடை. நான் மயிலாப்பூரில் வசித்து வருகிறேன். PS Sivasamy சாலை அவசியமாக டூ வே டிராஃபிக்காக இரட்டை வழி பாதையாக மாற்றணும். ஏன்னாக்கா ஆல்ரெடி வந்து பீப்புள் வந்து ஒன் வேன்னு சொன்னால் கூட எந்த சமயத்துலேருந்து அந்த ஆப்போசிட் டைரக்ஷன்லேருந்து பீப்புள் வருவான்னு தெரியறதில்ல. நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறது. அதில் ஆட்டோமேட்டிக்காக அது இது ப்ளஸ் வந்து ரோடு வந்து பெரிய ரோடு. இப்போ அந்த பெரிய ரோட்டில் வந்து ரெண்டு சைட்லேயும் வந்து இது வந்து ட்ராவல்ஸுடைய கார்ஸ் தான் ஃபுல்லாக இருக்குது. அதனால் வந்து இன்னும் ஒரு கஷ்டமாக இருக்குது. அதனால் டூ வே ஆக்கியாச்சுனாக்கா இம்மீடியட்டாக வந்து ஜனங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து போகிறதுக்கு வந்து ஜீப்ரா கிராசிங் மாதிரி 2-3 இடத்துல போடணும். அதை தவிர ஒரு சைடில் வந்து ரோடு அடிக்கடி கீழே விழுந்துகிட்டே இருக்குது. அது கீழே விழுந்தாக்க அதை இம்மீடியட்டாக ரெக்டிஃபை. இப்போ கூட வந்து கிளாசிக் ஹோட்டலுக்கு எதிர்த்தாப்பில் உள்ள இடத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 அடி நீளத்துக்கு ஒரு 15 அடி நீளத்துக்கு ரோடு ஓரத்தில் இது வந்து ரெயின் வாட்டருக்கு வேண்டி போட்ட அந்த இதை வந்து மேடை வந்து கம்ப்ளீட்டாக உடஞ்சிருக்கு. உடஞ்சி கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.5-2 மாதம் ஆச்சு. இன்னும் ரிப்பேர் பண்ணலை. இதெல்லாம் வந்து இம்மீடியட்டாக பார்த்து அது கவர்மெண்ட் வந்து ஆக்ஷன் எடுக்கணும்.
இது எனக்கான மேடை. எங்கள் பகுதியில்னு சொன்னாக்கா பொதுவான கருத்து தண்ணி பஞ்சம். இது எனக்கு புத்தி தெரிஞ்சு கடந்த 40 ஆண்டு காலமாக நம் நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற வந்து கொண்டிருக்கின்ற தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதருக்கும் மிக மிக அவசியமானது தண்ணீர். இதை தீர்ப்பதற்கு அரசாங்கம் இராணுவ நடவடிக்கையாக எடுக்க வேண்டும். நம்மிடத்தில் ஆண்டவன் கொடுத்திருக்கின்றான், பல ஏரிகள் இருக்கின்றது. அந்த ஏரிகளை தூர்வாரி ஆழப்படுத்தி நீர் மழைக்காலங்களில் நீரை சேமித்து வைத்தாலே போதும்.
மயிலாப்பூரில் இருக்கிற வந்து இப்போது இந்த தொகுதியில் உள்ள பிரச்சனை என்னென்னா வந்து ஆக்கிரமிப்புகள், நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்குது. வந்து கடைகள், இந்த நிறைய வெண்டர்ஸ் இவங்கெல்லாம் கடைகள் போடுறாங்க. போட்டுட்டு ஈவன் தோ கவர்மெண்ட் அப்பப்போ வந்து அரசாங்கம் சில சொல்லி ஒரு லைன் கட்டி கொடுத்து அதுக்குள்ளே கடையை வையினா கூட வைக்கிறது இல்லை. அதனால் ரோடு ரொம்ப நேரமாகிடுது. இப்போது சாய்பாபா கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் மெரிடியன் போட்டுருந்தாங்க. சென்ட்ரல் மெரிடியன் போடும்போது பீப்புள் should follow that. லெஃப்டில் வர வண்டி லெஃப்ட்டு, ரைட்டில் வர ரைட்டில் வரணும். பட் அது இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்க, லெஃப்டில் வண்டி அங்கே கோயில் முன்னாடியே நிற்கிறாங்க. ஸோ ரோடே டோட்டலாக பிளாக் ஆகிடுது. அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு இது பெரிய பிரச்சனை. பாபாவோட பக்தர்களுக்கு இது பிரச்சனை. அது மாதிரி நான் இருக்க ராமச்சந்திர ரோடில் ரெண்டு பக்கம் வெண்டர்ஸ் இருக்காங்க. இந்த ட்ரை சைக்கிள்லாம் நிறுத்துது. அதனால் டெய்லி டிராஃபிக் ஜாம் இருக்குது.
நானும் ஒரு பியூர் வெஜிடேரியன். இதை பற்றி கருத்து சொல்கிறதுக்கு நான் தகுதி இருக்கான்னு தெரியாது. இருந்தாலும் பசுங்கிறத வந்து நம்ம வந்து தெய்வமாக வணங்கிட்டு வரோம். அதை வந்து நிறையா கோசாலைகள் வந்து நிறைய இடத்துல வந்து வந்துட்டுருக்கு. அது மாதிரி வந்து அரசாங்கமே வந்து பசுவை மட்டுமாவது அட்லீஸ்ட் வந்து கோசாலைகள் வந்து நிறையா அவங்களுடைய கண்ட்ரோல் வந்து நிறையா இது வந்து தொடங்கி அதில் வந்து இந்த மாதிரி வந்து மெயின்டைன் பண்ண முடியாத பசுக்களை வாங்கிக்கலாம். மிச்ச மாடுகள் வந்து இது வந்து ஓடுறதுக்கூட மாடுகள், அதெல்லாம் வந்து உபயோகமே இல்லாத மாடுகள் வந்து அதை வந்து அவங்க வந்து இறைச்சிக்காக யூஸ் பண்ணி அதை வந்து ரீசைக்கிள் பண்ணுற மாதிரி பண்ணுறதுல தப்பு இல்லைன்னு என்னுடைய கருத்து.
இது வந்து பொதுவாக மனுஷனாக பிறந்த மனிதாபிமானம் கொண்ட ஒவ்வொருவருமே ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். நவநாகரிக காலத்திலே இன்னும் நாம் புலால் உணவு உண்ண வேண்டுமா? புலால் உண்ணக்கூடாது என்று மகாத்மா காந்தி கூறியிருக்கின்றார், வள்ளலார் கூறியிருக்கின்றார்கள், நமது புராண நூல்களிலெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். இது ஒரு பிரச்சனையாக நீ நாம் கருதலாமா? நிச்சயமாக எந்த உயிரினங்களையும் கொல்லாமல் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா.
மத்திய அரசு வந்து மாட்டை வந்து இறைச்சிக்காக விற்கக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து அது வந்து பொத்தம் பொதுவாக இருக்குது வந்து. பட் என்னை பொறுத்தவரையில் தட் மத்திய அரசோட அவங்களோட அறிவிப்பு வந்து it doesn't reach ப்ராப்பர்லின்னு தான் என்னோட எண்ணம் வந்து. மாட்டுக்காக இறைச்சியை விற்கக்கூடாதுங்கிறது வந்து எப்படின்னா, மாடுனா ஒரு மாடு வந்து அடிமாடாக போயிடுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மாடோட ஒரு ஜென்ரல் ஒரு 5-6 கன்று தான் ஈனும் வந்து. 6 கன்று ஈனு பிறகு அதோட பீரியட் ஓவர். அப்போது இந்த மாடை வந்து மெயின்டைன் பண்ணதுக்கு வந்து விவசாயிகளுக்கு it's very சிரமம். அதைத்தான் ஒரு கால்நடைகளுக்கும் நம்ம பிரதமர் கொண்டு வந்திருக்காரு நான் நினைக்கிறேன். அது சரியாக ரீச் ஆகலை. எந்த ஒரு மாடு அதோட கால கோட்பாடை தாண்டி அதோட ஃபுல் லாஞ்சிவிட்டி எல்லாம் முடிஞ்ச பிறகு அது வந்து ஒரு சுமையாக, தனக்கும் ஒரு சுமையாகவும் மற்றபடி விவசாயிக்கும் ஒரு சுமையாக இருக்கும் பொழுது அதை வந்து ஒரு ஆப்ஷன் கொடுக்குறார். முடிஞ்சால் அந்த மாட்டு இறைச்சிக்காக ஒரு இடம் இருக்குது, நீங்கள் அதை அங்கே கொண்டு போய் சேல் பண்ணலாம், இந்த சந்தையில் சேல் பண்ணக்கூடாதுன்னு தான் அவரோட அறிவிப்பு. பட் அதை வந்து இன்றைக்கி வந்து அரசியல்வாதிங்க தங்களுக்கு சாதகமாக அதை பயன்படுத்திக்கிட்டு ஒட்டுமொத்தமாக மாட்டு இறைச்சி சாப்பிடக்கூடாதுங்க. அது அல்ல, இதுதான் உண்மை. இதை யாருமே சரியாக இந்த சட்டத்தை தெரிஞ்சுக்கல. அதாவது எந்த ஒரு மாடு வந்து வயசாகி அதுக்கப்புறம் உழைக்க முடியாமல் போகுதோ, அவனோட விவசாயிக்கும் ஒரு பாரமாக இருக்குதோ, அந்த மாதிரியான மாடுகள் அந்த மாதிரி பெர்மிட் லைசன்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த மாட்டு இறைச்சி பண்ணக்கூடிய இடத்துல தான் பெர்மிட்டட் லைசன்ஸ் எங்கே இருக்கோ அங்கே தான் அதை கொடுத்து பண்ணணும்.
தமிழக அரசியலில் வந்து ரெண்டு திராவிட கட்சிகள் தான் வந்து இன்றைக்கி மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்குது. அதில் வந்து ப்ராப்பரான டெசிஷன்ஸ் இல்லை. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது வந்து சேனல் வச்சுட்டு அவங்க தாங்க பண்ணுறது தான் ரைட்டுன்னு சொல்கிறாங்க, இன்னொரு அவர் பண்ணுறது பூரா தப்புன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் யார் சரியாக பண்ணியிருந்தாலும் அதை வந்து சரின்னு எடுத்துட்டு அது அந்த மாதிரி ப்ரொசீட் பண்ணணும். அந்த மாதிரி பாசிட்டிவான அவுட்லுக் வந்து ரெண்டு பேர்ட்டையும் இல்லை. ஸோ ஜனங்கள் வந்து இவங்ககிட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்குறாங்க, ஆனால் அவங்களுக்கு கிடைக்கல. அதே போல் வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு சரியான கவர்னரே கிடையாது. அதனால் வந்து சரியான அரசாங்கமும் இல்லை, சரியான கவர்னர் இல்லை. அப்படிங்கிறதுனால வந்து தமிழகத்தோடைய நிலை வந்து ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது.
100% 200% குறைபாடுகள் நிறைந்து இருக்கின்றது நமது நாட்டு அரசியலிலே. இன்றைய தலைமுறை மிகவும் பாவம் செய்த தலைமுறையாக நான் பார்க்கின்றேன். ஆட்சி முறை குறைகள் தான் நிறைந்திருக்கின்றது, நிறைகளே இல்லை. இன்றைக்கு இருக்கின்ற ஒவ்வொரு தலைவர்களுமே திருந்த வேண்டும், ஒவ்வொரு தலைவனும் திருத்தப்பட வேண்டும்.
அரசியலுங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 3-4 பேர் தான் இருக்கிறாங்க. வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு எந்த விதமான முன்னேற்றம் இல்லை. அவங்கவங்க அவங்களோட சுயநலத்தை பார்த்துக்கிட்டு தான் இது பண்ணுறாங்க தவிர எந்த விதமான செயல்பாடுமே இல்லை. வந்து
டி நகர் போன்ற கமர்ஷியல் ஏரியாவில் வந்து இப்போ காஸ்ட் ஆஃப் லேண்ட் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னால் போட்ட எஃப்எஸ்ஐ போட்டு அந்த எஃப்எஸ்ஐயில் தான் அவன் கட்டணும் கட்டணும்னு அவன் என்ன பண்ணுவான், அவனால் பண்ணவே முடியாது. அதனால தான் வந்து இது நீங்கள் நாலு மாடி வாங்கிட்டு அதுக்கு பதிலாக வந்து 5 மாடி 6 மாடி 7 மாடி நீங்கள் கட்டுறான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த எஃப்எஸ்சியை ரீசனபிளாக இது பீரியடிக்கலாக அசஸ் பண்ணி அதை இன்க்ரீஸ் பண்ணணும். இன்க்ரீஸ் பண்ணிட்டு ஸ்ட்ரிக்டாக இருக்கும். இன்க்ரீஸே பண்ணாமல் பழசை வச்சுன்னு நீங்கள் பண்ணுன்னா என்ன பண்ணுவோம் ஒன்று. அப்புறம் ரெண்டாவது வந்து கீழே கார் பார்க்கிங் போடணும் அப்படின்னாக்கா கீழே கார் பார்க்கிங் பண்ணுறாங்கன்னா இன்ஸ்பெக்ட் பண்ணணும். கீழே கார் பார்க்கிங் இடத்துலையும் இவன் ஒரு இடத்த போட்டானாக்கா அதெல்லாம் நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணலாம். அது போக வந்து இப்போ வந்து Fire ஆகிடுதுனாக்கா அந்த ஃபயரை வந்து இது வந்து எக்ஸ்டிங்விஷ் பண்ணுறதுக்கு, அணைக்கிறதுக்கு போதுமான இது வந்து விண்டோஸ் எல்லாம் ப்ராப்பராக வெளியில் இருக்கா? இப்போது வெளியில் ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக சோறை கட்டிட்டு அதுக்கு மேலே கண்ணாடி இது வந்து இதையும் போட்டாக்கா அவங்க இது வந்து ஃபயர் சர்வீஸ் பீப்புள் எப்படி அனுப்பாங்க? எங்கே ஜன்னல் இருக்குது, எங்கே உள்ளே போகிறதுன்னு அவனுக்கும் தெரியல. அது போக வந்து மெத்தனம் ஃபயர் சர்வீஸ் பீப்புள் வந்து கிட்டத்தட்ட 4 o'clock வந்திருக்காங்க. டில் 6:30 வரல அந்த தீ எங்கே இருக்குது, அந்த தீ எங்கே வந்து அதை கண்ணால் பார்த்தா தான் நாங்கள் அனுப்போம். எங்கள்கிட்ட வந்து ஏற்கனவே வந்து தண்ணியெல்லாம் இல்லை, இப்போ தண்ணி வாட்டர் ஸ்கார்சிட்டி, எங்களுக்கு வந்து டீசல்லாம் இல்லை, எங்களுக்கு யாரும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கிற மாதிரி பேப்பரில் ரிப்போர்ட் வருது. அந்த மாதிரி இருந்தால் அதையும் அவாய்ட் பண்ணும். அதுக்கு மேலே வந்து இது வந்து மல்டிபிள் ஏரியாவில் போட்ட மாதிரி Fire எக்ஸ்டிங்விஷர்ஸ்லாம் இருக்குது. அது வந்து ப்ராப்பர் பிளேஸில் வைக்கணும். அதுக்கு வந்து அந்த வாசலில் படுத்துருக்கக்கூடிய இவங்களுக்கு வந்து வாட்ச்மேனுக்கு, அதே மாதிரி வந்து இது வந்து செக்யூரிட்டி பீப்புளுக்கு அது ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுக்கணும். அவனே வந்து 2 எக்ஸ்டிங்விஷர் வச்சு அவன் கீழே வந்ததை பார்த்து அவனே அடிச்சிருக்கலாம். ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஈஸியாக அதை அடித்து அணைச்சிருக்கலாம். இவங்களே வந்து தண்ணி ஊற்றி இது வந்து பேஸ்மெண்ட் வந்துருக்கக்கூடிய தண்ணி ஈஸியாக அணைச்சிருக்கலாம். பெரிய மேட்டராக போய் அது வந்திருக்கு. ஸோ அது மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் இஎல்சிபிலாம் ப்ராப்பராக போட்டுருக்காங்களா, எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன்ஸ் எல்லாம் சரியாக இருக்கா, இஎல்சிபிலாம் சரியாக இருக்கா, எல்லா இடத்துலையும் வந்து எக்ஸ்டிங்விஷர் இருக்கா, அது எக்ஸ்டிங்விஷர் எப்படி அது அணைக்கிறதுக்கு எல்லாரும் ஈஸியாக முடிகிறதா, அதெல்லாம் பார்த்துக்கணும்.
அரசாங்கம் தான் சார் காரணம். அரசியல் துறையிலே அடக்கமானது தான் அனைத்து துறைகளும். அது நீதிமன்றமாக, நீதித்துறையாகட்டும், காவல்துறையாகட்டும், நிர்வாகத்துறையாகட்டும், எல்லா துறைகளுமே அடங்கியது தான் அரசியல் துறை. எனவே இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க பொறுப்பு அரசியல் துறை தான். நீங்கள் சொன்ன கருத்துக்கள் இந்த கட்டிடத்தில் மட்டுமல்ல, எல்லா விஷயங்களையும் நடந்து கொண்டிருக்கின்றது. நம்ம நாட்டிலே 90% கட்டடங்கள் ஒழுங்கு மீறித்தான் கட்டப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் அரசியல் தான், அரசியல்வாதிகள் தான்.
இது வந்து ஒன்றுன்னு எதுக்கு தொன்னைக்கு கை ஆதாரமாக, கைக்கு தொன்னை ஆதாரமானு பார்க்குற இது. பட் அரசாங்கம் தான் அந்த நீதிமன்றங்களை வந்து அரசாங்கங்களோட இதில் தான் அந்த நீதிமன்றங்கள் அரசாங்கங்களோட கட்டமைப்பில் தான் இது இருக்குது. ஒரு அளவுக்கு மேலே வேணுங்கும் போது தான் இவங்க இந்த மாதிரி சிஸ்டமில் இது பண்ணி அந்த மாதிரி கட்டடங்கள் இது பண்ணுறதுக்கு உரிமை கொடுத்து டீவியேஷன் பண்ணி இதெல்லாம் பண்ணாங்க. இப்போ சென்னை சில்க் நடந்திருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும். இதில் so many complications are there. இந்த மாதிரி வரும்போது the insurance, I mean the insurance media is there, insurance company, they'll be facing a problem. There is no accountability or so many things are there. அந்த மாதிரி வரும்போது இதை வார் ஃபுட்டிங்காக யார் யாருக்கு வந்து இது இல்லை, இப்போ டீவியேஷன் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாமே they must be demolish or அதை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி திரும்ப கொண்டு வரணும். ஒரு அதிகாரி கூட சொன்னாங்க, அந்த மாதிரி வர்றதுக்கு நாங்கள் பூட்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பூட்டு போடுங்க, அந்த மாதிரி இருந்தால் தான் இதுக்கு ஒரு துவக்கம் வேணும். எப்போ பண்ணுறது துவக்கம்? இன்னைக்கு ஆரம்பிங்க. ஒவ்வொரு தினையும் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த துவக்கத்தை ஆரம்பிங்க, அப்போ தான் everything will, the ball will set right. நம்ம இது மாதிரி 2-3 தடவை இந்த மாதிரி இப்போ ஐ மீன் Fire சம்பவங்கள் நடந்தது. இது வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு இது துயர சம்பவம். 2-3 நாள் கண்ணி ஆச்சு. ஃபயரை வந்து அவங்க சப்ரஸ் பண்ண 2-3 நாள் ஆச்சு. ஸோ இனிமேலாவது இதை ஒரு ஐ மீன் ஸ்டார்டிங் பாயிண்டை எடுத்து இன்னையிலேருந்து யார் யார் விதிமீறல் இருக்காங்களோ அதை வந்து ரெகுலரைஸ் பண்ணணும். நினச்சா முடியும் வந்து. ஏன்னா அந்த கவர்மெண்ட் கையில் தான் எல்லாமே இருக்குது. கவர்மெண்ட் பண்ண முடியும், அவங்களோட அதிகாரம் பண்ண முடியும். பட் அவங்களுக்கு அதை பண்ணணுங்கிற ஆட்டிடியூட் வேணும்.
தமிழ்நாட்டில் வந்து முன்னெல்லாம் வந்து குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தான் வந்து கல்லூரிகளாக இருந்தது. இப்போது எண்ணிக்கைகள் ஜாஸ்தியாகிடுது. அதுக்கு வந்து வரக்கூடிய பீப்புள் வந்து சொல்லித்தரலாம் அப்படின்னு வரக்கூடிய எண்ணங்கள் உள்ள பீப்புளெலாம் சொல்லித்தரதுக்கு வேண்டிய மனநிலையிலே அவங்க இல்லை. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, புஸ்தகத்தை கையில் வச்சுட்டு அந்த புஸ்தகத்தில் உள்ளதை அப்படியே இதில் எழுதி போடுறாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல எப்படி குவாலிட்டியான இன்ஜினியர்ஸ் வருவாங்க, எப்படி குவாலிட்டியான டெக்னீஷியன்ஸ் வருவாங்க? ஸோ வரக்கூடிய பீப்புள் வந்து நாலேஜபிளாகவும் அவங்க வந்து சொல்லித்தரணுங்கிற எண்ணமும் அந்த டீச்சிங் கப்பல். சில பேர் இது வந்து அவன் பக்காவாக பண்ணுவான். சில பேர் வந்து ரிசர்ச் எல்லாம் பியூட்டிஃபுல்லாக பண்ணுவான். அவனால் ஒரு வாரத்தை சொல்ல முடியாது. சொல்லித்தரத்துக்கு திறமை உள்ள பீப்புளும் விஷயம் தெரிஞ்ச பீப்புளையும் வந்து இது வந்து எடுக்கணும். அதுக்கு வந்து இது வந்து தனியார் துறையும் சரி அரசாங்கமும் சரி சரியான ஆசிரியர் தானான்னு பார்த்து பண்ணணும். அது மெயின் இது. ப்ளஸ் வந்து இண்டஸ்ட்ரிக்கும் நம்ம சொல்லித்தரதுக்கும் அதனுடைய ரெக்யர்மெண்ட்டும் நம்ம சொல்லித்தரதுக்கும் வந்து சரியான வழியில் போகிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ யூஎஸில் வந்து 6th ஸ்டாண்டர்டில் உள்ள மேத்ஸ் புக் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து கன்சியூமருக்கு வந்து வரக்கூடிய ஒரு இது வந்து டாப்அப் எப்படி பண்ணுறாங்க, எப்படி வந்து இது வந்து ஆன்லைனில் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறாங்க, இதை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்குறது. அதெல்லாம் வந்து நம்ம அந்த மாதிரி வந்து இன்றைக்கி தேதிக்கு என்ன இருக்குது அதுக்கு தகுந்தபடி கொஸ்டின், அதுக்கு தகுந்தபடி பாடத்தை மாற்றி அதுக்கு தகுந்தபடி கொஸ்டின்ஸ் எல்லாம்.
கல்வித்துறை யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை சார். நான் சிறு வயதில் 5ஆம் வகுப்பு வரை படித்தது கார்ப்பரேஷன் பள்ளிக்கூடம். நான் படித்தது கார்ப்பரேஷன் பள்ளிக்கூடமாக இருந்தாலும் எங்கள் காலகட்டத்திலே அது ஒரு கான்வென்ட் போல் செயல்பட்டது. ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் கிட்டத்தட்ட ஒரு வகுப்பிலே 40-42 மாணவர்கள் படிப்போம். ஒவ்வொரு மாணவர்களின் மீதும் மிகுந்த அக்கறை கொண்டு, நாட்டுப்பற்று கொண்டு, பேட்ரியாட்டிசம் எண்ணத்தோடு ஒவ்வொரு ஆசிரியர்களும் வாழ்ந்தார்கள். நன்றாக சொல்லிக் கொடுத்தார்கள், ஒழுக்கத்தையும் சொல்லிக் கொடுத்தார்கள். குறிப்பாக ஒவ்வொரு ஆசிரியர் கையிலும் பிரம்பு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அன்றைக்கு ஒவ்வொரு ஆசிரியரும் கையில் பிரம்பை வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு மாணவனும் ஒழுங்காக இருந்தான். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே கான்வென்ட்டு கூட மிக கேவலமாகிவிட்டது. குறிப்பாக மாணவனை அடிக்கவே கூடாது என்கிறார்கள். இந்த சட்டத்தை உடனடியாக மாற்ற வேண்டும். அதுக்காக ஆடு மாடுகளை அடிப்பது போன்று அடிக்கக்கூடாது. அது போன்ற ஆசிரியர்களை திருத்த வேண்டும். ஆனால் கையிலே பிரம்பு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அங்கே இருக்கின்ற மாணவர்களுக்கு சற்று பயம் இருக்கும்.
தமிழ்நாட்டில் வந்து கல்வித்தரங்கிறது வந்து இப்போ வந்து கல்வித்தரம் வந்து நாட் இப்போ நீட் எக்ஸாம்லாம் இருக்குது வந்து, பட் அது வேண்டாங்கிறாங்க. That is not correct. இது இருக்கும்போது உங்களுக்கு ஒரு அது that is a bench mark. But இப்போ உள்ள யூத்ஸ் வந்து generations are there well knowledgeable and well informed எல்லாமே இருக்குது. அவங்கள சேனலைஸ் பண்ணி கொண்டு வரணும். பட் இந்த கல்வித்தரத்தை பற்றி இன்னும் அந்த கட்டமைப்பு இன்னும் அதை பற்றி தீவிரமாக நம்ம அரசாங்கம் சிந்தனை பண்ணணும் வந்து. அது மாதிரி ப்ரைவேட் காலேஜஸ் எல்லாம் இருக்குது. ப்ரைவேட் காலேஜஸ் எல்லாம் வந்து அங்குள்ள staff faculty are they up to the mark, அது ரொம்ப பார்க்கணும். That is simply they cannot give licence for opening the colleges. It must be up to the mark. And government quota அது வந்து மேக்ஸிமம் இருக்கணும். வந்து ப்ரைவேட் இந்த கேபிட்டேஷன் ஃபீஸ் வாங்கிட்டு வர்றதை நம்ம நிச்சயமாக அதை அறவே ஒழிக்கணும். அண்டு இதில் வந்து there is it is not community based, rather it should be based on the poverty based. இந்த கம்யூனிட்டி அப்படிலாம் இருக்கக்கூடாது, poverty based. And it should be also regarding அந்த மெரிட் பேஸ்டாக இருக்கணும், பாவர்ட்டி பேஸ்டாக இருக்கணும், அண்ட் எக்கனாமிக்கல் பேஸ்டாக இருக்கணும். இந்த கல்விக்கு வந்து உடனடியாக நமது அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுத்து, அதே மாதிரி மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுதோ அது வந்து ஜனங்களை, ஐ மீன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எது எது பெனிஃபிட்டாக இருக்கோ அந்த மாதிரி ஸ்கீம் கொண்டு வரும்போது நீட் அந்த மாதிரி வெறுமனை மொத்தத்தில் வெறுமை எதிர்க்காமல் அதில் என்ன இருக்குது, what are the benefits அப்படிங்கிறத இது பண்ணி அவங்களும் அங்கீகாரம் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக சென்ட்ரல் ஸ்டேட்டு சப்போர்ட்டிவாக இருந்து இன்னும் நம்ம வரக்கூடிய இளைஞர் சமுதாயத்துக்கு நிறைய பண்ணணும்.
இது வந்து அவர் என்ன பேசிஸில் சொல்கிறாங்கிறது தெரியல. இப்போதைக்கு இது வந்து Edapadi Palanisami உடைய குரூப்பில் வந்து அவங்களுக்கு வந்து இது வந்து மெஜாரிட்டி இருக்குது, அதனால வந்து ஓடின்னு இருக்கு. அந்த பீப்புள் வந்து நிறைய பேர் தனக்கு ஏற்கனவே சொன்ன பல கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றலை, எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்ன சில வாக்குறுதிகளை நிறைவேற்றலை அப்படின்னு நிறைய பேர் வந்து கொடி பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு பேப்பரில் பார்க்குறோம். இந்த மாதிரி வந்து கொடி பிடிச்ச ஜாஸ்தியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களுடைய பலம் போயிடும். அப்போ வந்து பாலம் மிச்சப்படி வந்து அது போகுமா என்னங்கிறது எனக்கு தெரியல.
3 மாதங்களுக்கு முன்னாலே கவிழ வேண்டிய ஆட்சி, அனைத்து மக்களுமே எதிர்பார்த்த நிகழ்ச்சி தான் இது. இன்னும் கவிழாமல் மிக சாமர்த்தியமாக தள்ளி போடப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அது ஜூன் முடிவுக்குள்ளேயோ இல்லை ஜூலை ஆரம்பத்திலேயோ ஆகஸ்ட் ஆரம்பத்திலேயோ சொல்ல முடியாது. எப்பொழுதும் எப்படியும் கவிழலாம். ஆனால் கவிழக்கூடிய ஆட்சி தான் இது.
Tamilnadu டில் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, டாக்டர்ஸ் இருக்காங்க, நிறையா வந்து லேபரேட்டரிஸ் இருக்குது. ஆனால் வந்து ப்ராப்பர் டயக்னோசிஸ் ஒரு டாக்டர் பண்ணுறாராங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, புக்கிஷ் நாலேஜோடு வர்றாங்க நிறைய பேர் வந்து. அது மாதிரி இன்டர்நெட் இப்போ வந்து சில டாக்டர்கிட்ட போய் போய் பேசுகிற போது முன்னெல்லாம் நீங்கள் வந்தீங்கனால நீங்கள் என்னங்க உங்கள் வீட்டில் சௌரியமாக என்ன, அது உங்கள் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத கேட்டு அழகாக அதுக்கு இது சொல்லுவாங்க. அதை நம்மளை பயமுறுத்தாமல் இருக்காங்க. இப்போது இங்கே எனக்கு தெரிஞ்சு மயிலாப்பூர்லேயும் ஒரு டாக்டர் இருக்கார். அவரே ஒரு கிளினிக் பக்கத்துலேயே அவருக்கு ஒரு லேப் வச்சுருக்கார். நம்ம அவர் போய் பார்த்த உடனே நம்ம கால் வலின்னு போனீங்கன்னா இது வந்து அநேகமாக உங்களுக்கு வந்து கிட்னி லெவலில் ஏதாவது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும், இல்லை உங்கள் செஸ்ட்டில் வந்து போய்ட்டு ஹார்ட்டில் ஏதாச்சும் ஒரு பஞ்சு கிஞ்சு இருக்கும், ஒரு பிளாக் இருக்கும், இல்லைன்னா அது நேராக வந்து இது வந்து இது வந்து மெமரி லாஸ் உங்களுக்கு ஏதாவது வந்தாலும் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருடைய கிளினிக்லேயே போய் அதில் உள்ள ஒரு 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 கிட்டத்தட்ட ஒரு 100-200 டெஸ்ட்டை பண்ண சொல்லிடுறார். இதெல்லாம் தேவையில்லை. இது அவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து பணம் சம்பாதிக்கணுக்குன்னு எண்ணம் இருக்குது. ஒருத்தர் உள்ளே நுழைஞ்ச போதே அவருக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்கா, அவங்களுக்கு வந்து அவங்க பையன்லாம் ஃபாரினில் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்து தான் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களே தவிர நிஜமாக இவருக்கு தேவையா அப்படிங்கிறது பண்ணுறது. அதுமாதிரி ஃபுல் பாடி செக்கப், நீங்கள் நம்ம ஃபுல் பாடி செக்கப் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஃபுல் பாடி செக்கப் யாரெல்லாம் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் சீக்கிரமாக போய் சேர்ந்துருக்காங்க. என்னுடைய தெரிஞ்சவங்களாம் அடுத்த வாரம் இது யூஎஸ் போகணும்னு நினச்சவங்க தெரியாதனமாக யூஎஸ் இதை ஃபுல் பாடி செக்கப் போனாங்க. போயிட்டு வந்த உடனே இந்த மாதிரி அதில் வந்து அந்த குறை இந்த குறைன்னு சொன்னோன்னே பயந்து போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி உடனே சர்ஜரி பண்ணி அவங்க வந்து ஒரு 4 நாளில் பாடி கையில் கொடுத்துட்டாங்க. அப்புறம் அவர் மாத்திரம் எல்லா காரியம் செஞ்சுட்டு போனார். இந்த மாதிரி வந்து தேவை இருந்தால்தான் டாக்டர் போகணும். அது டாக்டர்ஸும் வந்து இதை ஒரு தன்னுடைய தனக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துகிட்டு அதை கரெக்டான டயக்னோசிஸ் பண்ணி அதுக்கு வேண்டிய மாத்திரையை மாத்திரம் கொடுக்கணும். அவங்க இது பேஷண்ட்டை வந்து நம்ம வந்து நம்மளால் என்ன எப்போ எந்த வழியில் காப்பாற்றலாம் அப்படின்னு பார்க்கணும். அதெல்லாம் இருக்கணும். அது இல்லாத வரல நம்ம வந்து சூப்பர் டூப்பர் ஹாஸ்பிட்டல்ஸ் இருந்து கூட எந்த விதமான பிரயோஜனமும் யாருக்கும் இருக்க போகிறது.
ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியிலையும் ஒவ்வொரு சீட்டுக்கு இவ்வளோ பணம் லஞ்சம் என்று கொடுத்து விட்டு வருகின்றவர்கள் எப்படி நேர்மையாக இருப்பார்கள்? குறைகள் நிறைந்துதான் இருக்கும். நான் சிறு வயதில் இருக்கும்போது அரசாங்க மருத்துவமனைக்கு சென்றிருக்கின்றேன். நன்றாக கவனிப்பார்கள். மருந்துகளை மாத்திரைகளை எல்லாம் அங்கேயே கொடுப்பார்கள், உடனே வாங்கி கொண்டு வந்துவிடலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே அரசாங்க மருத்துவமனைக்கு சென்றால் டாக்டர்கள் பார்த்துவிட்டு மருந்து மாத்திரைகளை வெளியிலே வாங்கி கொள்ளுங்கள் என்று அங்கே செல்கின்ற ஏழைகளுக்கே எழுதி கொடுக்கின்றார்கள். எவ்வளவு கொடுமை, எவ்வளவு நிர்வாக சீர்கேடு.
மருத்துவ வசதிகள் வந்து இப்போ நிறைய இருக்குது, கவர்மெண்ட் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதில் வந்து பராமரிப்பு அண்ட் மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரி இல்லாதனால தான் இன்றைக்கி வந்து நிறைய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பெரிய பெரிய உயர்மட்டத்தில் இருக்க பெரிய எல்லாவங்க அப்படி நல்லா இருந்ததுன்னா, இப்போ நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கேன், என்னோடய ஹாஸ்பிட்டல் போகணுமே, போக வேண்டியது தானே, ஏன் இன்னொருத்தவங்க ஹாஸ்பிட்டல் போகிறோம்? ஸோ இதே வந்து தெள்ள தெளிவாக அவங்களுக்கு தெரியுது. கவர்மெண்ட் இதில் இல்லாதனால தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இது moreover it has become a business. இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யார்ட்ஸ்டிக் வச்சுக்கிறான். முன்ன வந்து ஒரு தனி மனிதனை பொறுத்து தான் அவனோட ஹெல்த்து இதை சொல்லுவாங்க, ஹெல்த் ஸ்டேட்டஸ் எடுத்து தனி மனிதன். இப்போ வந்து ஜென்ரலாக ஒரு யார்ட்ஸ்டிக் வச்சுருக்கான், இவளுக்கு மேலே இருந்தால் இவன் இந்த மாதிரி டிசீஸ் இந்த மாதிரி சொல்லி it has become I think commercial ஆகிடுது. உடனே இன்சூரன்ஸ் இருக்கா கமர்ஷியல் ஆகிடுது. ஸோ இதை வந்து ஒரு சர்வேலன்ஸ் ஒன்று வைக்கணும். வந்து இந்த ஹாஸ்பிட்டல் சரியாக இயங்குறதாங்கிறத கவர்மெண்ட் சர்வேலன்ஸ் வைக்கணும். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸும் they should be under the surveillance of the government. இதை வந்து பண்ணால் தான் மருத்துவ வசதி எல்லாத்துக்கும் கிடைக்கும், அது தரமாக இருக்குங்கிறது என்னோட தாழ்மையான அபிப்பிராயம்.
நம்ம தமிழ்நாட்டில் வந்து எந்த ஜீவநதியும் ஆரம்பத்தில் ஆரம்பிக்கலை, எல்லாம் வெளியிலேருந்து வருது. அதையும் டிஃப்ரெண்ட் பிளேஸில் செக் டேம் போட்டு கட்டிடுறாங்க. ஸோ இவங்க வந்து டெஃபினட்டாக இவங்க வந்து ஒரே ஒரு இது மெத்தட் என்னன்னு, அந்த காலத்தில் நிறைய ஏரிகள் இருந்தது. இப்போ ஏரிகள் எல்லாத்தையும் வந்து நிறைய பேர் வந்து பொலிட்டிக்கல் இதில், அப்புறம் இது வந்து அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கு வேண்டிய பீப்புள் அந்த ஏரியெல்லாம் நிறைய ஆக்குபை பண்ணி நிறைய ஹவுசஸ்லாம் கட்டிட்டாங்க. அதனால் வாட்டர் கேட்ச்மெண்ட் ஏரியாலே போக மாட்டேங்கிறது. ஸோ அது நிறையா அந்த என்க்ரோச்மெண்ட்லாம் வந்து மெர்சிலஸாக எடுக்கணும். அதை சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து வில் இருக்கணும், அதை வந்து எடுக்கணும். அது போக எல்லோரும் வந்து வீட்டில் வந்து இது வந்து வாட்டர் இது வந்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் கண்டிப்பாக பண்ணணும். ஒரு இடத்துல இல்லை, ஒரு வீடுன்னு ஒரு கிரவுண்ட் இருக்கக்கூடிய இடத்துல 6 இடத்துல பண்ணணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இது இப்போ மல்டிபிள் காமன், இப்போ கூட நான் பார்த்தேன் மந்தவெளியில் ஒருத்தர் வந்து ஒரு பெரிய மல்டி காம்ப்ளெக்ஸ் போடுறாங்க. அந்த மாதிரி போடுறவங்க வந்து அந்த வாட்டரை வந்து ரீசைக்கிளிங் பண்ணி ஆகணுவாங்க. ரீசைக்கிளிங் பண்ணி அந்த வாட்டரை யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி ரீசைக்கிளிங் பண்ணலைன்னா கொடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து நிறைய வாட்டர் கன்சப்ஷன் இருக்கும். ரீசைக்கிள் பண்ணால் அட்லீஸ்ட் வந்து கீழே செடிக்கு ஊற்றலாம், டாய்லெட்டுக்கு ஊற்றலாம். அந்த மாதிரி ரீசைக்கிள் பண்ணி அந்த அந்த ப்ராசஸ் பண்ணக்கூடியது இருக்கான்னு அவங்க பார்க்கணும். அது பண்ணினா தான் வந்து ஓரளவுக்கு வாட்டர் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் ஆகும்.
குடி தண்ணிக்கே இப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடிய நிலைமை ஆயிடுது. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, இப்போ நிறைய இப்போ மரங்களை வந்து சரியாக இது பிளான்டேஷன் ஆஃப் ட்ரீஸ் இல்லை வந்து டிக்கிங் வந்து இப்போ எல்லாத்துக்கும் இப்போ மீத்தேன் இந்த மாதிரி இதெல்லாம் இது பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து it will go for this water இது ஸ்டாக்னேஷன் தான் வரும் வந்து. ஸோ இது வந்து நிரந்தரமாக இது ட்ரீஸ் பிளான் பண்ணணும். இதெல்லாம் பண்ணால் தான் நடக்குமே தவிர தண்ணி பிரச்சனை வந்து it will take some decades. ஏன்னா கிட்டத்தட்ட அந்த கீழே உள்ள அந்த தண்ணி நீரூற்றுக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்பட்டுடுது. கடல் தண்ணி உள்ளே வந்துட்டு it will take some time. நிறைய ட்ரீஸ் பிளான் பண்ணணும். அப்புறம் ரெயின் வாட்டர் ஸ்டோரேஜ்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் அந்த இதோடு இருக்குது. அதை வந்து ஆன்கோயிங்காக பண்ணால் தான் அந்த கீழே உள்ள வாட்டர் பெல்ட்டில் இன்னும் தண்ணி வந்தால் தான் நமக்கு தண்ணி மேலே வரும்.
ஜஸ்டிஸ் டிலேட் is justice டினைடுன்னு சிவில் கோர்ட்டில் வந்து உள்ள நிறைய கேசஸ் வந்து அது வந்து பல வருஷங்கள் இழுத்தடிச்சுட்டு இருக்கு. அதனால் ஜனங்கள் வந்து இப்போ இந்த கோர்ட்டை நம்பி போனவங்க யாருமே அதனுடைய இது தீர்ப்பு வர வரல உயிரோடையே இருக்கிறது இல்லை. அதனால் அந்த இந்த தீர்ப்பெல்லாம் வந்து சின்ன ஒன்றுமே இருக்காது, அந்த மேட்டை வந்து இழுத்துனே போவாங்க. சில வந்து இது ஆதர்ஷ ஜட்ஜஸ் மட்டும்தான் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மேட்டரை வந்து ஜாஸ்தி வாய்தா எதற்காலும் வாய்தா வாய்தா வாய்தான்னு அதை கொடுக்காம ஜனங்களுக்கு நன்மை பண்ணணும், சீக்கிரமாக அதை நல்லபடியாக டிஸ்போஸ் பண்ணணும். அதை வந்து எப்படி டிஸ்போஸ் பண்ணால் ரெண்டு பக்கத்துக்கு பாதகம் வராது, அந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஜட்ஜஸ் வந்து ஒவ்வொரு மேட்டரையும் வந்து அதை வந்து மனிதாபிமான முறையில் அணுகி அதுக்கு வேண்டிய தீர்ப்பை இழுத்துனே போகாமல் அதை கொடுக்கணும்.
அது வந்து சாய்ஸ் தான். இப்போ நீதி சட்டம் ஒழுங்கு இருக்குது, இப்போ சிக்னல் இருக்குது, சிக்னலில் வந்து ரெட்டு இருக்கும்போது நின்று தான் போகணுங்கிறீங்க. இப்போ நான் நின்றுட்டு தான் பைத்தியக்காரன் அடித்து தூக்கிட்டு போயிடுவானுங்க. ரெட்டு இருந்து so if it is free I can go அப்படிங்கிறது தான் இதாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லாமே அப்படி தான்.
இது வந்து இந்திய அரசாங்கம் வந்து செய்யக்கூடிய எல்லாத்தையும் வந்து எதை எடுத்தாலும் குறை செய்யும். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இப்போ இது வந்து அஸ்ஸாமுக்கும் அருணாச்சல் பிரதேசத்துக்கும் நடுவில் வந்து ஒரு பிரமாதமான பிரிட்ஜ் போட்டிருக்காங்க. எத்தனை பேர் அதை பற்றி தெரியும்? அது எத்தனை நீளம் எத்தனை வந்திருக்கு, எத்தனை பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க, அது யாருக்குமே தெரியாது. அது ஏதோ போட்டுருக்காங்க, அது ஜஸ்ட் ஒரே ஒரே ஒரு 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 1 மினிட்டை வந்து காமிக்கிறாங்க, நிறுத்துறாங்க. ஜனங்களுக்கு யாருக்குமே தெரியறதில்லை. அவ்வளோ நிறைய வந்து இங்கே இந்தியாவில் முன்னேறி தான் இருக்குது, நிறைய முன்னேற்றம் இருக்குது. ஆனால் வந்து அதிகாரிகளும் இது வந்து எல்லா இடத்துலையும் வந்து டிரான்ஸ்பரன்சியோட ஜனங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணுங்கிற எண்ணத்தோட, இந்தியா முன்னேறணுங்கிற எண்ணத்தோட அதிகாரிகளும் மாணவர்களும் ஒவ்வொருத்தரும் நினைக்கணும். அந்த மாதிரி நினச்சா தான் இந்தியா வந்து ஆனால் கண்டிப்பாக முன்னேறும். ஏன்னா வந்து இப்போ இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர்லேருந்து நிறைய பேர் வந்து நல்ல பாசிட்டிவ் அவுட்லுக்கில் இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஒவ்வொரு தனி மனிதனும் ஒவ்வொரு அரசியல்வாதியும் ஒவ்வொரு தலைவர்களும் மகாத்மா காந்தியாக வேண்டும். அவரை போன்ற எண்ணம் இருந்தால்தான் இந்தியா வல்லரசாகும்.
இந்தியா ஆகணுமா, அந்த government should be for the people and by the people. They should serve only for the people first. And ஜனங்க not only they should not blame the government. ஜனங்களும் கவர்மெண்ட்டுக்கு ஏதுவாக அவங்களோட சட்டத்திட்டங்கள் உடன்பட்டு அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணி சுபிட்சத்துக்காகவும் நாட்டோட நன்மைக்கும் பாடுபட்டு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்க மாதிரி ஒரு ஸ்கீம் போட்டாங்கன்னா இம்ப்ளிமெண்ட் ஆகணும், வந்து எக்ஸிக்யூட் பண்ணி இது பண்ணால் தான் நாம் ஒரு வல்லரசாக நிச்சயம் ஆக முடியும்.